நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் பதிவை இறுதி வரை பார்த்து லைக் சப்ஸ்கிரைப் ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் விடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும் நன்றி வணக்கம் வாருங்கள் கதைக்குள் செல்லலாம் கண்ணன் பாண்டவர்களுக்கு உதவாதது ஏன் பாண்டவர் சூதில் நாட்டை இழந்து காட்டில் வாழ்ந்தனர் பாஞ்சாலியும் ஒரு நாள் ஓய்வாக அமர்ந்து பற்றிய பேசிக்கொண்டிருந்தது கடல் எளியவர்க்கு உதவுபவன் தீமை கண்டு பொறுக்க மாட்டான் எல்லாம் வல்லவன் என்று கண்ணன் புகழை ஒருமனதாக அனைவரும் பேசி மகிழ்ந்தனர் கண்ணன் கருணைக்கடல்தான் தீனரட்சகன்தான் ஏழைகளுக்கு இறங்கியிருழுபவன்தான் ஆனால் எல்லோருக்கும் ஒரே விதமாக உதவாமல் சிலருக்கு மட்டும் உதவுகின்றானே அது ஏன் என்று வீமன் ஓர் ஐயத்தை எழுப்பினான் நமக்கு சூது போரில் உதவாத கண்ணன் துரளபதைக்கு மட்டும் உதவினானே ஏன் என்பதும் வீமன் விடுத்த வினா ஐவருள்ளும் சகாதேவன் பெருஞானி கண்ணன் இயல்புகளை முழுமையாக உணர்ந்தவன் கண்ண பெருமான் பதினாறு ஆயிரம் வடிவெடுத்து நின்றபோது அவற்றுள் மூலவடிவை அறிந்து கண்ணனை மனத்தால் கட்டியவன் அந்த சகாதேவன் வீமன் ஐயத்தை தெளிவிக்க முன் வந்தான் சூதாட்டத்தில் துரியோதனன் சார்பாக சகுனி ஆட முன் வந்தபோது நாமும் நம் சார்பாக ஆடுவதற்கு கண்ணனை அழைத்திருத்தல் வேண்டும் நாம் அவ்வாறு செய்வதை இழிவு எனக் கருதினோம் ஐவருக்கு மோது மட்டுமே தெரியும் சூதுபோர் தெரியாதே என்று உலகம் பழிக்குமே என மானம் கருதினோம் அவ்வாறு வரட்டு கிளறவம் கருதாமல் இருந்திருந்தால் நமக்கு இந்த கதி நேருமாறு கண்ணன் விட்டிருக்க மாட்டான் திரளபதியோ இராச சலபையில் கிளறவத்தையோ மான அமானத்தையோ எண்ணவில்லை உடுப்பை இழந்தவளின் கை அதை பற்றவில்லை அதற்கு மாறாக அவள் கைகள் தலைக்கு மேல் குவிந்தன மானம் போவதால் நாக்கு செயல் இழக்கவில்லை கோவிந்தா கோவிந்தா என்று கதறினாள் அவமான துயரத்தால் கண்கள் வரளவில்லை கண்ணீரை ஆறு போல கொட்டினேன் என்னால் முடியும் என்ற எருமாப்பு உள்ள வரையிலும் கண்ணன் உதவ ஓடி வர மாட்டான் என் செயலால் இனி ஏதும் இல்லை இனி எல்லாம் உன் செயலே என்று தஞ்சம் அடைந்து விட்டால் அவ்வாறு தஞ்சம் அடைந்தவர்களை காப்பது அவன் பொறுப்பாக்கி விடுகின்றது அதனால்தான் திருளபதிக்கு புடவே சுரந்தான் என்றான் ஞானி சகாதேவன் ஆம் ஆம் உணர்வினால் தவறு செய்தோம் அதன் பலனை அனுபவிக்கின்றோம் என்று ஒருமித்த குரலில் அனைவரும் கூறி கண்ணன் திருவடி நன்னும் மனமுடையவர் ஆயினர் தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி லைக் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும் நன்றி வணக்கம்